வணக்கம் நேயர்களே, இன்று என் வாக்கு என் உரிமை என்ற ஒரு நேர்காணல் காண இருக்கிறோம். இன்று நம்முடைய சிறப்பு விருந்தினர் திருவனந்தபுரம் எஸ் ராமகிருஷ்ணர். இவர் ஒரு முனைவர் பட்டம் பெற்றவர். எங்கிருந்துன்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட் அகமதாபாத்திலிருந்து முனைவர் பட்டம் பெற்றிருக்கிறார். தற்போது இந்த நேர்காணலில் இவர் பொருளாதாரம், தேசிய பாதுகாப்பு மற்றும் மக்கள் நல்வாழ்வு திட்டங்களை பற்றி பேச இருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம், எனது பெயர் திருவண்ணாதபுரம் எஸ் ராமகிருஷ்ணன். நான் இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட் அகமதாபாத்திலிருந்து பப்ளிக் பாலிசி துறையில் டாக்டரேட் பட்டம் பெற்றிருக்கிறேன். கடந்த ஐந்து வருடங்களாக மோடி அரசின் பல்வேறு செயல்பாடுகளை, பொருளாதார மற்றும் வேறு செயல்பாடுகளை எல்லாம் கூர்ந்து கவனித்து அது குறித்து பல்வேறு ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு வருகிறேன். இந்த மோடி அரசாங்கம் கடந்த ஐந்து வருடங்களில் என்னென்ன செய்திருக்கிறது என்பதை தகுந்த புள்ளி விவரங்களுடன் உங்களுக்கு தர முடியும் என நினைக்கிறேன்.
தமிழ் திரை உலகத்தில் ஒரு சிலர் மோடியை கண்டாலே ரொம்ப வெறுக்கிறாங்களே, அது ஏன் சார்?
இதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இதனுடைய பேக்ரவுண்ட் என்ன அப்படிங்கிறது கொஞ்சம் பார்க்கணும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சினிமா பிரபலங்கள் அரசியலில் கருத்துக்களை சொல்லி தங்களுடைய பிரபலத்தை வந்து அதிகப்படுத்திக்கிறதுங்கிறது ரொம்ப நாளாக நடந்துகிட்டு இருக்கிற ஒரு விஷயம். ஏன்னா எல்லாருக்கும் தமிழ்நாட்டின் திரைத்துறையிலேருந்து நிறைய சீஃப் மினிஸ்டர்ஸ் வந்திருக்கிறனால, அண்ணாதுரையில் ஆரம்பித்து கருணாநிதியிலேருந்து எம்ஜிஆர்லேருந்து ஜெயலலிதா வரைக்கும், ஜானகி அம்மையார் வரைக்கும் இத்தனை பேர் வந்திருக்கிறனால எல்லாருக்கும் ஒரு சீஃப் மினிஸ்டர் கனவு இருந்துக்கிட்டே இருக்குது. ஒரு சாதாரண காமெடி நடிகராக இருக்கிறவர் கூட ஒரு சீஃப் மினிஸ்டர் கனவு இருக்கும். ஸோ இங்கே சீஃப் மினிஸ்டர் போஸ்ட்டுக்காக வெயிட் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா திரைத்துறையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது நூறு பேர் இருப்பாங்க. ஸோ எல்லாருக்கும் அந்த மாதிரி ஒரு கனவு இருக்கிறதுல நம்ம வந்து நமக்கு தெரியும். அதுக்காக இந்த பிரபலத்தை வந்து உபயோகப்படுத்திப்பாங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் அவங்களுடைய எய்ம் பொறுத்த வரைக்கும் சீஃப் மினிஸ்டரோட முடிஞ்சிடும். யாரும் பிரைம் மினிஸ்டர் ஆகிற அளவுக்கோ இல்லாட்டி நேஷனல் லெவலில் பாலிடிக்ஸ் பண்ணுற அளவுக்கோ ஒருத்தருக்கும் பிரபல்யம் வேறு மாநிலங்களில் கிடையாது. அப்படி இருக்கும்போது அவங்க இங்கே ஏற்கனவே எஸ்டாப்ளிஷாக இருக்கக்கூடிய எஸ்டாப்ளிஷ் ஆன ப்ரா பார்ட்டிஸ், இப்போ உதாரணத்துக்கு தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா டிஎம்கே, ஏடிஎம்கே, இது ரெண்டும் தான் பெரிய லெவலில் இருக்கக்கூடிய பார்ட்டி. இந்த பார்ட்டியை எதிர்த்து தான் இங்கே அரசியல் செய்து இங்கே தங்களுடைய பிரபலத்தை அதிகரித்து கொள்ள வேண்டுமே தவிர ஒரு தேசிய கட்சி தலைவரை பற்றியோ அல்ல ஒரு தேசிய கட்சியை பற்றியோ பேசி இங்கே ஒன்றும் இவங்களுக்கு ஒன்றும் ஆக போகிறதில்ல. அப்படி இருக்கும்போது ஏன் மோடி எதிர்க்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கணும். அது எப்போ இருந்து மோடி எதிர்க்க ஆரம்பித்தாங்கிறத பார்க்க ஆரம்பித்தோன்னா எதுக்காக மோடி எதிர்க்கிறாங்க அப்படிங்கிறது தெரியும். நவம்பர் எட்டு ரெண்டாயிரத்தி பதினாறாம் அந்த தேதியில் தான் மோடி அவர்கள் டிமானிட்டைசேஷன் அனௌன்ஸ் பண்ணார். அந்த டிமானிட்டைசேஷன் அனௌன்ஸ் பண்ணும்போது தமிழ்நாட்டினுடைய நிலவரம் என்னென்னு பாருங்கள். ஜெயலலிதா அவர்கள் ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகியிருக்காங்க. கருணாநிதி உடல்நிலை சரியில்லாமல் பேச முடியாமல் அவர் வாட்டுக்கும் அவர் இருக்கார். ஸோ ஒரு பெரிய வெற்றிடம், ரெண்டு பேரும் இருக்காங்க, ஆனால் ரெண்டு பேரும் இல்லை. அந்த மாதிரி ஒரு வெற்றிடம். இதை விட ஒரு இந்த மாதிரியான ஒரு வெற்றிடத்தை விட பெரிய வெற்றிடம் வேறு எந்த சினிமா பிரபலத்துக்கும் தேவைப்படாது. ஸோ அவங்க என்ன பண்ணாங்க, களத்தில் குதிக்கிறாங்க.
ஏன் இந்த டிமானிட்டைசேஷன் அவங்கள ரொம்ப பெரிய லெவலில் அஃபெக்ட் பண்ணியிருக்கு. ஒருத்தர் வந்து சொல்கிறாரு, நான் பேர் சொல்ல விரும்பலை, ஒரு நடிகர் சொல்கிறாரு, எண்பது சதவீத மக்களை எதுக்காக இருபது சதவீத மக்களுக்காக வாட்டி வதைக்கணும். அவர் சொல்ல வர்றது என்னென்னா, இருபது சதவீத மக்கள் வரி ஏய்ப்பு செய்கிறார்கள், எண்பது சதவீத மக்கள் வரி ஏய்ப்பு செய்யவில்லை. அப்படி இருக்கும்போது இருபது சதவீதம் மக்களை பனிஷ் பண்ணுறதுக்காக ஏன் எண்பது சதவீத மக்களை வாட்டி வதைக்கணும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அவர் எதனால் அப்படி சொல்கிறாரு அப்படின்னு கொஞ்சம் பார்க்கணும். அவர் ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு ஒரு படத்தில் நடிக்கிறாரு, புலியோ எலியோ, அந்த படம் பேர் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. அந்த படத்தில் அவருக்கு சம்பளம் கொடுக்குறாங்க. அந்த பணத்தில் அந்த சம்பளத்தில் பாதி ப சம்பளத்தை அவர் வந்து கருப்பாக வாங்கிடுறாரு, அதாவது கேஷாக வாங்கிடுறாரு. வருமான வரித்துறை எப்போதுமே இந்த மாதிரி விஷயங்களை முப்பம் பிடிச்சிக்கிட்டே இருக்கும். கரெக்டாக ஒரு வருஷம் வெயிட் பண்ணும். வருமான வரித்துறை உடனடியாக செயலில் இறங்காது. வருமான வரித்துறை என்பது நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு அலோபதி மருத்துவம் மாதிரி. அலோபதி மருத்துவத்தினுடைய அடிப்படை கொள்கை என்னென்னா, வியாதி வந்த பிறகு தான் வியாதிக்கு வியா வைத்தியம் பார்க்கணும். வியாதி வரத்துக்கு முன்னாடி வியாதிக்கு வைத்தியம் பார்க்குற பழக்கம் அலோபதிக்கு கிடையாது. அதே மாதிரி நீங்கள் வரி ஏய்ப்பு செய்து விட்டீர்கள் என்பதை உறுதி செய்து கொண்ட பிறகு தான் வருமான வரித்துறை உங்களை கதவை வீட்டை வந்து கதவை வந்து தட்டும். வரி ஏய்ப்பு செய்வதற்கு முன்னாலே நீங்கள் செய்யக்கூடும் என்று அனுமானத்தின் பேரில் உங்கள் வீட்டு கதவை தட்டாது. இதுதான் வந்து வருமான வரித்துறையினுடைய மோடஸ் ஆப்பரண்டி. அது இப்படி தான் அவங்க வேலை செய்கிறாங்க. ஸோ நீங்கள் கருப்பு பணம் வச்சுருக்கீங்க, இல்லை கருப்பு பணமாக உங்களுடைய சம்பளத்தை வாங்கியிருக்கீங்கன்னா வெயிட் பண்ணுவாங்க. அந்த கருப்பு பணத்துக்கு, ஏன்னா கேஷில் வாங்கியிருக்கீங்க, அதுக்கும் நீங்கள் டேக்ஸ் கட்டலாம், கட்டக்கூடாதுன்னு ஒன்றும் கிடையாது. ஸோ டேக்ஸ் கட்டலை அப்படிங்கிறத உறுதி செய்து கொண்ட பிறகு தான் அவங்க வருவாங்க உங்கள் வீட்டுக்கு. ஸோ வந்தாங்க, பிடிச்சாங்க, வேறு வழி இல்லாமல் இந்த புலி நடிகர் ஒத்துக்கொண்டார். இப்போ என்னாச்சு? ஒத்துக்கொண்ட பிறகு பெனால்டி டேக்ஸ் போட்டாங்க. அது மாத்திரம் இல்லாமல் அவர் எழுதி கொடுக்க வேண்டியதாக போச்சு. இன்னொரு தடவை நான் வருமான வரி சரியாக கட்டவில்லை என்றால் நான் ஜெயிலுக்கு போக தயாராக இருக்கிறேன்னு எழுதி கொடுத்தார். அது எழுதி வாங்கிட்டாங்க. இந்த ஒரு கேஸுங்கிறது ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் அப்படிங்கிற மாதிரி. இதே மாதிரி நிறைய பேருக்கு இங்கே பாதிப்பு இருக்குது. சினிமாவில் வரலாம், நிறைய சம்பாதிக்கலாம், வசதியாக இருக்கலாம், அரசாங்கத்தை ஏமாற்றலாம், நம்ம மாட்டுக்கும் டேக்ஸ் எவேஷன் பண்ணலாம் அப்படின்ட்டு இருந்த பலருக்கு இது வயிற்றில் புளியை கரைச்சிது. மோடியினுடைய இந்த நடவடிக்கை பெரிய லெவலில் புளியை கரைச்சிது. இதை வெளிப்படையாக காமிக்க முடியாது. ஸோ என்ன பண்ணுறது? ஏதாவது ஒரு இஷ்யூ வச்சுக்கிட்டு மோடியை எதிர்க்கிறது. ஜல்லிக்கட்டா உடனே எதிர்க்கிறது, நீட்டா எதிர்க்கிறது, மீத்தேனா எதிர்க்கிறது, ஸ்டெர்லைட்டாக எதிர்க்கிறது, ஜிஎஸ்டியாக எதிர்க்கிறது, டிஜிட்டல் இந்தியாவாக எதிர்க்கிறது. நீங்கள் பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டு வருடங்களாக, ரெண்டரை வருடங்களாக வெளிவந்திருக்கக்கூடிய பெரும்பாலான திரைப்படங்களில் வந்து மோடியை வந்து குறி வச்சு தாக்கியிருக்காங்க. டிஜிட்டல் இந்தியாவை பற்றி ஒரு படத்தில் ரொம்ப கேவலமாக பேசியிருக்காங்க. அதே மாதிரி பிரைம் மினிஸ்டர் ஆவாஸ் யோஜனா, பிரதம மந்திரியின் வீட்டு வசதி திட்டம், அதை வந்து ஒரு படத்தில் வந்து அது ஏதோ பெரிய அயோக்கியத்தனம் மாதிரி ஒரு படத்தில் டிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. இப்படி நீங்கள் எந்த படத்தை எடுத்தாலும் சரி, நீங்கள் ஆதார் ஆதார் நம்ம ஊரில் என்ன நடக்குது, ஆதார் ஐடென்டிஃபிகேஷன் கொடுக்கறனால நமக்கு எல்லாமே போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி எடுக்கிறாங்க. நம்ம வந்து ஃபேஸ்புக்கில் நம்ம ஃபோட்டோ ட்ரெஸ்ஸோடு இருக்கிற ஃபோட்டோ, ட்ரெஸ் இல்லாமல் இருக்கிற ஃபோட்டோ எல்லாத்தையும் போடுறோம். அதெல்லாம் பற்றி நம்ம யாருக்கும் கவலை இல்லை. ஆதார் கார்டில் நம்ம டீட்டெயில்ஸ் போயிடுச்சுன்னு உடனே அதை வச்சுக்கிட்டு நம்மளை யாரோ எல்லாரும் ஏமாத்திர போகிற மாதிரி நம்மளாக கற்பனை பண்ணிகிட்டு இருக்கோம். டிஜிட்டல் ஃபீல்டில் நம்ம டேட்டா பப்ளிக் டொமைனில் இருக்க தான் செய்யும். அதை மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆனால் அதை அவாய்ட் பண்ணுறதுக்கும் அதை அதிலேருந்து வெளியில் வரத்துக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நீங்கள் ஆன்லைனை பொறுத்த வரைக்கும் திருட்டுத்தனம் பண்ணினா அதுக்கு எவிடன்ஸோடு தான் திருட்டுத்தனம் பண்ண முடியும். அந்த எவிடன்ஸை வச்சு யார் பண்ணாங்கங்கிறத பிடிச்சிட முடியும். பிடிக்க முடியாமது ஒன்றும் கிடையாது. ஸோ இதெல்லாம் இருக்கும்போது, இவ்வளவு விஷயங்கள் இருக்கும்போது மோடியினுடைய ஒரு ஒரு திட்டத்தையும், அது ஸ்வச் பாரத் இந்தியாவாக இருக்கலாம், பிரைம் மினிஸ்டர் ஆவாஸ் யோஜனாவாக இருக்கலாம், எந்த ஒரு திட்டத்தையும் தொடர்ந்து தாக்கிக்கிட்டே சினிமாவில் பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டு ரெண்டரை வருடங்களாக தொடர்ந்து தாக்கிக்கிட்டே இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, இவங்க ஒழுங்காக வரி கட்டாததை மோடி பிடிக்க ஆரம்பிச்சது தான். இங்கே தான் கருப்பு வெள்ளை ரெண்டும் சைமல்டேனியஸாக ஓடிட்டு இருக்கிறனால இங்கே இருக்கக்கூடிய சினிமா பிரபலங்கள் மோடி எதிர்க்கிறதுல வந்து அவ்வளவு. ஒருத்தர் சொல்கிறாரு என்னென்னா, எங்கள் வீட்டுக்கு இன்கம் டேக்ஸ் ரெய்டு வரல, சர்ச்சுக்கு தான் வந்தாங்கங்கிறாங்க. சர்ச்சு ரெய்டு எல்லாம் ஒன்று தான். வந்து நீ என்ன ஏமாத்திருக்க, என்ன பண்ணியிருக்க, ரெண்டு வருஷமாக வரி கட்டலையா, இல்லை என்ன வரி கட்டினா வரி கட்டலைங்கிறத அவங்க பார்க்குறாங்க, பார்த்து பிடிக்கிறாங்க. ஸோ இது வந்து தொடரத்தான் செய்யும். இந்த மாதிரியான மோடி எதிர்ப்பை வந்து இவர்கள் காட்டிக்கொண்டே தான் இருப்பார்கள்.
ஒரு தனிநபர் வருமான வரியை கட்டாமல் ஏய்ப்பது அவ்வளோ பெரிய குற்றமா என்ன?
அதுக்கு முதல்ல தனிநபர் வருமான வரி இந்தியாவில் எப்படி இருந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இந்தியா வந்து ஒரு சோசியலிச பொருளாதார நாடாக தான் ஆரம்பிக்கப்பட்டது. அந்த சோசியலிச பொருளாதார நாட்டினுடைய அடிப்படை கொள்கை என்னென்னா, நேரு அப்படி தான் அதை வந்து வகுத்தார். அதனுடைய நோக்கம் என்னென்னா, பணக்காரர்களிடமிருந்து நிறைய வரி வசூலித்து அதை ஏழைகளுக்கு பங்கிட்டு கொடுக்க வேண்டும் என்பதுதான் அந்த சோசியலிச பொருளாதாரத்தினுடைய கொள்கை. ஸோ என்னாச்சு, அதை வந்து நேரு ஃபாலோ பண்ணார். அதுக்கப்புறம் வந்து இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் அதை இன்னும் வேக ரொம்ப தீவிரமாக ஃபாலோ பண்ண ஆரம்பித்தாங்க. இந்திரா காந்தி அம்மையார் பிரதமராக இருந்தபோது, மொரார்ஜி தேசாய் அவர்கள் நிதியமைச்சராக இருந்தபோது உச்சகட்ட வருமான வரி விகிதம், தனி தனிநபர் வருமான விகிதம் தொண்ணூற்றேழு புள்ளி அஞ்சு சதவீதமாக இருந்தது. அப்படின்னா ஒருத்தர் ஒரு லட்ச ரூபாய் ஒரு வருஷத்துக்கு சம்பாதிக்கிறாருன்னா ninety seven thousand five hundred, அதாவது தொழில் ரூபாயை வந்து வருமான வரியை கட்டிட்டு மீதி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயை தான் வீட்டுக்கு அவர் எடுத்துகிட்டு போக முடியும். இந்த அளவுக்கு உச்சகட்ட வருமான வரி இருந்தது அந்த காலகட்டத்தில். இதனால் திரைப்பட நடிகர்கள் எல்லாரும் நிறைய கருப்பு பணமாக வாங்க ஆரம்பித்தாங்க. எம்ஜிஆரே ஒரு பேட்டியில் நைன்டீன் செவன்ட்டியில் சொல்லியிருக்காரு, இதை பற்றி இந்த மாதிரி நாங்கள் உச்சகட்ட வருமான வரி கட்ட வேண்டியிருக்கு அப்படிங்கிறத பற்றி நாங்கள் பொதுமக்கள்கிட்ட பேச முடியறதில்லை. ஏன்னா பொதுமக்கள், பெரும்பாலான பொதுமக்கள் மிக சொற்பமான சம்பளத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட போயிட்டு நான் வருஷத்துக்கு எனக்கு பத்து லட்ச ரூபா வருமானம் வருது, அதில் நான் வந்து ஒம்பது லட்சத்து எழுபத்தஞ்சாயிரம் ரூபாயை வருமான வரியாக கட்ட வேண்டியிருக்கு, இருபத்தஞ்சாயிரம் ரூபா தான் எனக்கு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக முடியுதுங்கிறத பற்றி என்னால் சொல்ல முடியல அப்படின்னு அப்போவே சொல்லியிருக்காரு. ஸோ இதை பற்றி ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. இதை இது இது மற்றவங்களும் இது இந்த ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் பீரியட் ஆஃப் டைமு என்ன நடந்ததுன்னா, இதனால் கருப்பு பணம் பெருகிது. வருமான வரி எப்படி உச்சகட்டத்துக்கு போச்சுன்னா என்ன ஆகும்னா, மக்கள் வந்து தங்களுடைய வருமானத்தை காண்பிக்க மாட்டார்கள், கருப்பு பணமாக தங்களுடைய வருமானத்தை பெற்றுக்கொள்வார்கள். இதெல்லாம் நடந்தது. நடந்து தமிழ் இந்தியாவில் கருப்பு பணம் ரொம்ப அதிகமாச்சு. அதுக்கப்புறம் வந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக டேக்ஸ் குறைச்சிட்டே வந்தாங்க. நைன்டீன் எயிட்டிக்கு அப்புறம்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக டேக்ஸை குறைச்சி ராஜீவ்காந்தி பீரியடில் ஐம்பது பர்சன்ட் ஆக்கி, அப்புறம் தேவகவுடா பிரதமராக இருந்தபோது முப்பது சதவீதத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. அதாவது இப்போ உச்சகட்ட வருமான வரி விகிதம் என்பது முப்பது சதவீதம் தான். ஒரு நடிகர் ஒரு வருடத்திற்கு நூறு கோடி ரூபாய் சம்பாதிக்கிறாருன்னா அவர் முப்பது கோடி ரூபாயை வருமான வரியாக கட்டிட்டு எழுபது கோடி ரூபாயை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு நிம்மதியாக இருக்கலாம். இன்கம் டேக்ஸ் அவங்க வீட்டு கதவை தட்டாது, அவங்கள வந்து டார்ச்சர் பண்ணாது, அவங்கள வந்து கஷ்டப்படுத்தாது, எதுவும் பண்ணாது. ஆனால் அந்த முப்பது கோடியை கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கணும். இன்றைக்கி முப்பது சதவீத வரி, உச்சகட்ட வருமான வரி என்பது உலக நாடுகளெல்லாம் கம்பேர் பண்ணி பார்த்தோன்னா குறைவான வரி தான். அமெரிக்காலலாம் ஃப்ளாட்டாக நாற்பது பர்சன்ட் வருமான வரி, தனிநபர் வருமான வரி உண்டு. பத்தாயிரம் டாலர் சம்பாதிக்கிறீங்கன்னா நாலாயிரம் டாலரை வருமான வரியாக கொடுத்துடணும். நம்ம ஊரில் அப்படி இல்லை, முப்பது பர்சன்ட் தான் இருக்குது. அதுவும் ஒன்லி நிறைய ஏர்ன் பண்ணுறவங்களுக்கு தான் இது இருக்குது. அப்படி இருக்கும்போது இவ்வளோ வருமான வரி இவ்வளவு குறைக்கப்பட்ட குறைக்கப்பட்டு விட்ட பிறகு இன்னமும் வருமான வரி கட்டாமல் ஏச்சிட்டு இருக்கிறதுங்கிறது அவ்வளோ சரியான விஷயம் கிடையாது. வரியவோ குறைச்சாச்சு, அப்புறம் ஏன் வரி கட்டாமல் இருக்க அப்படிங்கிறது தான் மோடி அரசு வருமானம் அதிகமாக இருப்பவர்களிடம் கேட்கக்கூடிய கேள்வி. பொதுவாக தொழிலதிபர்கள், கிரிக்கெட்டர்ஸு, அப்புறம் இந்த மாதிரியாக இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாருக்கும் ஓரளவுக்கு கணக்கு வழக்கு ப்ராப்பராக வச்சுருப்பாங்க. அதனால் அதுக்குண்டான வருமான வரியை சரியாக கட்டிடுவாங்க. சினிமா துறையை சேர்ந்தவர்கள் தான் பொதுவாக இந்த விஷயத்தில் இப்படியும் அப்படியும் இருப்பாங்க. அதனால் ஏன்னா அவங்க ஃபீல்டே அப்படி தான், பிளாக் அண்ட் ஒயிட் ரெண்டு சேர்ந்து தான் அந்த ஃபீல்டே. ஸோ அதனால் ஏமாத்துறதுங்கிறது வந்து இங்கே ஒரு தொன்று தொட்டு இருக்கக்கூடிய ஒரு பழக்கமாக இருந்தது. அதை வந்து மோடி வந்து கிடுக்கிப்பிடி போட்டு பிடிக்க ஆரம்பிக்கும் போது மோடி மேலே கோபம் புத்து கொண்டு வருகிறது. அந்த கோபத்தை எப்படி வெளிப்படுத்துறதுன்னா தமிழ்நாட்டினுடைய திட்டங்களுக்காக போராடுற மாதிரி ஒரு பாவனையை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் இந்த திரைத்துறையினர். சினிமா எடுக்கும்போதே திட்டமிட்டு மத்திய அரசினுடைய திட்டங்களையும் மத்திய அரசினுடைய கொள்கைகளையும் மத்திய அரசினுடைய திட்டங்களையும் பெரிய லெவலில் வந்து பொய் பிரச்சாரம் செய்கிறார்கள். அது குறித்து உதாரணத்துக்கு மதுபானத்துக்கு வந்து டாக்ஸே இல்லைன்னு ஒரு படத்தில் சொல்லியிருக்காங்க. மதுபானத்துக்கு தான் உச்சகட்ட டாக்ஸ் இருக்குங்கிறது அவங்களுக்கு தெரியாது. தெரியாதுன்னு இல்லை, தெரியும், தெரி இருந்தாலும் தெரியாத மாதிரி நடிக்கிறாங்க. அண்ட் இருபத்தெட்டு சதவீத வரி என்பது சின் குட்ஸ் என்பார்கள். அதாவது சிகரெட்டு அந்த மாதிரியான குட்ஸை தான் வந்து சின் குட்ஸ், பாவம் செய்யக்கூடியவர்கள் உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்கள்னு வச்சுக்கலாம். இல்லாட்டி லக்ஸுரி குட்ஸ், ரொம்ப ஆடம்பரமான பொருட்கள், மிக அதிகமான விலை உயர்ந்த காரு, அந்த மாதிரி விஷயங்கள், இந்த மாதிரி பொருட்களுக்கு தான் இருபத்தெட்டு சதவீத வரியை தவிர ஜிஎஸ்டியை பொறுத்த வரைக்கும் மற்ற பொருட்களுக்கு, சாதாரண மக்கள் உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்களுக்கு வரி விகிதம் என்பது ரொம்ப சாதாரணம்.
உணவுப் பொருட்களுக்கெல்லாம் ஜீரோ பர்சன்ட்டு, அப்புறம் மற்ற பொருட்களுக்கெல்லாம் அஞ்சு சதவீதம், அவ்வளோதான். ஸோ இவங்க சொல்கிற மாதிரி இருபத்தெட்டு பர்சன்ட் இல்லை. ஸோ இது ஒரு விஷயம். இதே மாதிரி ஒரு ஒரு ஸ்கீமும், எந்த ஒரு ஸ்கீமாக இருந்தாலும் எல்லா ஸ்கீமையும் வந்து இவங்க ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு படத்தில் வந்து டிஜிட்டல் இந்தியாங்கிறத வந்து நக்கிற மாதிரி ஒரு சீனை வச்சுருக்காங்க. இந்த மாதிரி தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இது ஒரு விதமாக தங்களுடைய கோபத்தை வெளிப்படுத்துறது. இன்னொரு விதம் என்னென்னா, உடனே பத்திரிகையில் எல்லாரும் கட்டுரை எழுதுறது. சென்னை சேலம் தேசிய நெடுஞ்சாலை எக்ஸ்பிரஸ் சாலை வேண்டாம் என்று மக்கள் விரும்பினால் உங்களை யார் அதை கொண்டு வர சொன்னது அப்படின்ட்டு. கணக்கெடுப்பு எடுத்தாங்களா? இல்லை. ஒரு நூறு பேரோ ஒரு ஆயிரம் பேரோ போராட்டம் பண்ணுறான் அப்படின்னு நம்ம சொல்கிறத வச்சு நம்ம ஒரு சாலை வேண்டாம்னு முடிவு பண்ண முடியுமா? ஆயிரம் பேர் வேண்டாம்னு சொல்லும்போது லட்சக்கணக்கான பேர் கோடிக்கணக்கான பேர் அது வேணும்னு சொல்லுவான். ஏன்னா கோயம்புத்தூரும் சென்னையும் கனெக்ட் ஆனால் தான் கோயம்புத்தூரினுடைய நகரம், அந்த நகரத்தினுடைய தொழில் வளர்ச்சி அதிகரிக்கும். ஏன்னா கோயம்புத்தூரில் த தயாரக்கூடிய பொருட்கள் எல்லாம் சென்னை துறைமுகம் வழியாக தான் ஏற்றுமதி ஆகணும். அதே மாதிரி அதுக்கு தேவையான மூலப்பொருட்கள் எல்லாம் சென்னை துறைமுகத்து வழியாக தான் கோயம்புத்தூருக்கு வந்து சேரணும். ஸோ சென்னை சேலம் வழியாக connection, proper connection, eight eight way road. இப்போ ப்ராப்பரான ரோடு இல்லை, சுற்றி கித்தி போக வேண்டியிருக்கு. அது ஒரு எட்டு வழிச்சாலை இருந்தால் தான் மிக விரைவாக பொருட்களை எடுத்து செல்ல முடியும். அப்போ தான் வந்து அந்த தொழில்துறை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்த முடியும். ஏன்னா எக்ஸ்போர்ட்டுங்கிறது வந்து ஏற்றுமதி என்பது ஒரு காம்படிட்டிவான ஒரு ஃபீல்டு. நம்ம ஊரில் ஒரு சாமானை நூறுரூபா கொடுத்து தயார் பண்ணுறோம்னா பக்கத்தில் இருக்கிற சைனாவில் அதே சாமானை ஐம்பது ரூபாய்க்கு தயார் பண்ணுவான், பங்களாதேஷ்காரன் அறுபது ரூபாய்க்கு தயார் பண்ணுவான். ஸோ நம்மளுடைய உற்பத்தி செலவை நம்ம குறைக்கணும். நம்மளுடைய உற்பத்தி செலவை குறைக்கணும்னா நல்ல சாலை வசதிகள் வேணும், தடையற்ற மின்சாரம் வேணும். அப்போ தான் சீக்கிரமாக சாமான்கள் எடுத்துகிட்டு போக முடியும், சீக்கிரமாக சாமான் கொண்டு வர முடியும். சாமான்களை சீக்கிரமாக கொண்டு வந்தால் தான் செலவு குறையும், ஐ மீன் உற்பத்தி செலவு குறையும். இதையெல்லாம் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டோம்னா இந்த சாலை வசதிகள் இருந்தால் மட்டும்தான் இது நடக்கும். இப்போது சென்னை சேலம் எக்ஸ்பிரஸ் வேணால் அதை எதிர்த்து போராட்டம் நடத்துறது. அதுக்கப்புறம் ட்விட்டர், அந்த ட்விட்டர்னு ஒன்று வச்சுட்டு இருக்காங்க எல்லாரும், இல்லை ஃபேஸ்புக்கு, எல்லாத்துலேயும் வாய்க்கு வந்ததெல்லாம் பேச வேண்டியது. தமிழ்நாட்டில் வந்து எல்லா சினிமா பிரபலங்களுமே பொருளாதார நிபுணர்கள் தான், கொள்கை நிபுணர்கள் தான். எல்லாத்த பற்றியும் கருத்து சொல்ல வேண்டியது, எல்லாத்த பற்றியும் அவதூறு பேச வேண்டியது. இதெல்லாம் அவங்களுடைய மோடி மீது இருக்கக்கூடிய எரிச்சலினுடைய வெளிப்பாடுகளாக இதெல்லாம் வருதுன்னு நான் நினைக்கிறேன்.
சார், தமிழ் திரை உலகத்துல மோடி மேல இருக்கிற இந்த வெறுப்பு எப்போ முடிவுக்கு வரும் நீங்க நினைக்கிறீங்க?
அது எப்போ முடிவுக்கு வரும்னா மோடி திருப்பி பிரதமர் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக முடிவுக்கு வரும். ஏன்னா தமிழ் திரையுலகம் என்பது ஆட்சியாளர்களை வந்து எதிர்க்கக்கூடிய ஒரு அந்த அளவுக்கு அது அவருக்கு மனோபலம் கொண்டவர்கள் அல்ல. நமக்கு தெரியும் கருணாநிதிக்கும் ஜெயலலிதாக்கும் இவங்க எவ்வளோ ஜாலரா அடிச்சிருக்காங்க நமக்கு தெரியும். கருணாநிதி முதலமைச்சராக இருக்கும்போது அவர் அப்பப்போ பாராட்டு விழா நடத்துவார். அப்படி பாராட்டு விழா நடத்தும் போதெல்லாம் அவர் சினிமா துறை சேர்ந்தவர்கள் அங்கே வந்து குழுமி அவருடைய பெருமைகளையும் புகழையும் வந்து தொடர்ந்து சொல்லணும்னு எதிர்பார்த்துருக்காரு. அதுக்காக போயிட்டு கரெக்டாக அட்டண்டன்ஸ் கொடுத்துருக்காங்க இவங்க எல்லாரும். ஒரு ஒரு ஃபங்க்ஷன்லேயும் அட்டண்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அது நமக்கு தெரியும். ஜெயலலிதா பொறுத்த வரைக்கும் அவங்க தலைமைச் செயலகத்துக்கு போயிட்டு அவங்க அப்பாயின்மெண்ட் கேட்டு உங்களுக்கு நாங்கள் பாராட்டு விழா நடத்துகிறோம், அதுக்கு நீங்கள் உங்கள் டைம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க போய் கால் கடுக்க நின்னதும், ஜெயலலிதா அவர்கள் இதையெல்லாம் கொஞ்சம் கூட கணக்கில் எடுத்துக்காமல் இவங்களை ஏன்னோ சரி போயிட்டு வாங்க, உங்களுக்கு யாருக்கும் அப்பாயின்மெண்ட் கொடுக்கறதுக்கு நேரம் இல்லைன்னு சொன்னதும் இதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமான ஒரு விஷயம். ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் பலித்தது வரை பார்ப்போம், அதுதான் இவங்க கணக்கு. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ மோடி எதிர்த்து பார்ப்போம். ஏன்னா இவங்களுக்கு அடி வந்து இவங்களுக்கு தான் விழுந்திருக்கு, தமிழ் மக்களுக்கு ஒன்றும் அடி விழலை. இவங்களுக்கு சொந்த விழுந்தது இவங்க முதுகில் அடி. அந்த அடியை வந்து தமிழக மக்கள் மீதான அடி என்பது போல மாற்றி இருக்கிறார்கள், அவ்வளோதான். மோடி திருப்பி ஆட்சிக்கு வந்தாருன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, டெல்லிக்கு போயிட்டு பிரைம் மினிஸ்டர்ஸ் ஆஃபீஸில் போயிட்டு பாசத்தலைவனுக்கு பாராட்டு விழா நடத்துவதற்கு நேரம் கேட்டு அங்கே கால் கடுக்க நிற்பார்கள். அவர் மோடி கண்டிப்பாக இவங்களுக்கு யாருக்கும் டைம் கொடுக்க போகிறதில்ல. அதனால் அங்கேயே கால் கடுக்க நின்றுட்டு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் இருந்துட்டு அப்புறம் திருப்பி வந்துட்டு பாசத்தலைவன் பாரா பாசத்தலைவன் மோடிக்கு பாராட்டு விழா நடத்துவதற்காக நாங்கள் டெல்லி சென்றோம், ஆனால் அவர் நேரம் கொடுக்கவில்லை, அவர் நேரம் கொடுப்பார் என்று நம்புகிறோம் என்று அறிக்கை விடுவாங்க. இதில் எல்லா மனிதர்களும் சேர்ந்துப்பாங்க. எல்லா விதமான திரைத்துறையைச் சேர்ந்த நெட்டையான மனிதர்கள், குட்டியான மனிதர்கள், குண்டான மனிதர்கள், ஒல்லியான மனிதர்கள் எல்லாரும் இதில் சேர்ந்துப்பாங்க.
சார், ரொம்ப அழகாக இந்த நாட்டில் எப்படி முன்னேற்றம் ஏற்பட்டிருக்குன்றதை ரொம்ப அழகாக விவரிச்சிங்க. ஸோ அதற்காக எங்கள் சைட்லேருந்து ஒரு பெரிய நன்றி.
நன்றி, வணக்கம்.